ஓம் விநாயகாய நம ஓம் விக்னராஜாய நம ஓம் ஓம்வுரிபுத்திராயநேஸ்வராய நம ஓம் கணேசராய நம ஓம் அபியாய நம ஓம் பூதாய நம ஓம் தட்சாய நம ஓம் திஜபிரியாய நம ஓம் அக்னி கரச்சிதிரே நமா ஓம் இந்திரஸ்ரீ பிரதாய நம ஓம் வாணிபிரதாய நம ஓம் நம ஓம் சர்வசுத்தி பிரதாய நம ஓம் சர்வதிநயாய நம ஓம் ஷர்வரி பிரியாய ஓம் ஓம் சர்வாத்மகாயமா ஓம் சிருஷ்டிகர்த்தரே நமா ஓம் தேவாய நமா ஓம் அநேகார்ச்சிதாயனமா ஓம் சிவாயனமா ஓம் சுத்தாயநமா ஓம் புத்திப் நமா ஓம் சாந்தாயநமா ஓம் ப்ரமச்சாரியணே நமா ஓம் கஜானனாய நமா ஓம் தைமாதுராய நமா ஓம் முனிஸ்து ஆயனமா ஓம் பக்தவிக்ன பக்தவிக விநாசனாயனமா ஓம் ஏகதந்தாயனமா ഓം ചതുർഭാഘവേ നമ ഓം ചതുരായ നമ ഓം ശക്തി സംവിധായനമാം ഓം ലംബോദരായ നമ ഓം ശൂർപ്പകർണായ നമ ഓം ഹരേ നമ ഓം ബ്രഹ്മവിദുത്തമായ നമ ഓം കാലായ നമ ഓം ഗ്രഹപദേ ഗ്രഹപഥേയനമാ ഓം കാമിനേ നമ ഓം സോമസൂര്യാഗ്നി ലോചനായ നമ ഓം പാശാങ്കുശതരായ നമ ഓം ചണ്ടായനമാം ഓം ഗുണാതീതായ നമ ഓം നിരഞ്ജനായ നമ ஓம் அக்லமஷாய நமா ஓம்சிதாய நமா ஓம் சித்தார்ச்சித பாதாம்புஜாய நமா ஓம் பீஜாபுர ஃபலசத்தாய நமா ஓம் வரதாய நமா ஓம்வதாய நமா ஓம் கிருதிநோம் வீதபயாய நமா ஓம் கதினே நமா ஓம் சக்கிரநேயமா ஓம் இட்சுஜாபத்ருதே நமா ஓம் ஸ்ரீதாய நமா ஓம் அஜாய நமா ஓம் உத்லகராய நமா ஓம் ஸ்ரீபதே நம ஓம் சுதிகர்ஷிதாய நம ஓம் குலாதிரி நம ஓம் ஜடிலாய நம ஓம் நம ஓம் சந்திரச்சூடாமணையே நம ஓம் காந்தாய நம ஓம் பாபகாரிணே நம ஓம் சமாஹிதாய நம ஓம் ஆசிரிதாய நம ஓம் ஸ்ரீகராய நம ஓம் சௌமியாய நம ஓம் பக்தவாஞ்சிதாயகாய நம ஓம் சாந்தாய நம ஓம் கைவல்ய சுகதாய நம ஓம் சச்சிதானந்த விகிரகாய நம ஓம் ஞானினே நம ஓம் தயாயுதாய நம ஓம் தாந்தாய நம ஓம் பிரேமத்த தைத்தியபயதாய நம ஓம் ஸ்ரீகண்டாய நம ஓம் விபுதேஸ்வராய நம ஓம் ரிதாய நம ஓம் விதையே நம ஓம் நாகராஜயோபீதவதே நம ஓம் ஸ்தூலகண்டாயநய்கர் நம ஓம் நம ஓம் சாமகோஷாய நம ஓம் நம ஓம் நம ஓம் ஸ்தூலதுண்டாய நம ஓம் அக்ரகண்யாய நம ஓம் தீராய நம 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 ஓம் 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 சித்திதாயகாய துர்வாவில பிரியாய நம ஓம் நம ஓம் மூர்த்திமதே நம ஓம் சைலேந்திர நம ஓம் சுதாசார சொலாவண்ணியசுதாசார நம ಓಂ ಸಮಸ್ತ ಜಗದಾರದಾಯ ನಮ ಓಂ ಮಾಯೇ ನಮ ಓಂ ಮೋಕ್ಷಿಕ ವಾಹನಾಯ ನಮ ಓಂ ಹೃಷ್ಟಾಯ ನಮ ಓಂ ತುಷ್ಟಾಯ ನಮ ಓಂ ಪ್ರಸನ್ನಾತ್ಮನೇ ನಮ ಓಂ ಸರ್ವಸುದ್ಧಿ ಪ್ರದಾಯಕಾಯ ನಮ ಓಂ ನಮೋ ಗಣಪದಾಯ ನಮಃ